வணக்கம். இப்போ நம்ம முக்கியமான ஒரு புள்ளியை பார்க்க போகிறோம். சி வ வ சி, சி வ வ சி, சி வ வ சி. இந்த வ சி அப்படிங்கிற இந்த முத்திரை பிடிக்கிறீங்க பார்த்தீங்களா? சி வ சிவ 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 அப்படி சொன்னா வசி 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 வசின்னு வந்துடும். அதனால தான் இந்த முத்திரை வந்து சின் முத்திரை அப்படிம்பாங்க. சரிங்களா? இந்த முத்திரை யோகா முத்திரை அப்படிம்பாங்க. இந்த முத்திரை பிடிக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து வசியப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அதுக்கான முத்திரை தான் இது. சிவ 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 சிவன் சொல்கிறவங்க நல்லது நடக்கும்பாங்க. நீங்கள் சிவ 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 சிவன் சொல்லும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லையும் அந்த சிவ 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 சிவங்கிறது போகும். வேகமாக நீங்கள் சொல்லி பாருங்கள், சிவ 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 அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வசி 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 வசின்னு மாறிடும். அதுக்காக தான் முன்னாடி நீ வசியை பார்த்தது கிடையாது, இது பண்ணுறதுடா. மற்றவங்களுக்கு வந்து நல்லது மட்டும் தான் எடுப்போம், கெட்டது அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம வந்து வசியப்படுத்தி மயக்கி வச்சுக்கிறதுக்காக பண்ணக்கூடியது இல்லை. சரிங்களா? அந்த மாதிரி நல்லதை மட்டுமே எடுக்கக்கூடியது தான் இந்த சிவாங்கிறது. அப்போ உங்களுக்கு எந்த காரியம் நடக்கிறதா இருந்தாலும் நீங்கள் சின்முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதோ பண்ணீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக உபயோகப்படுறது தான் சிவாங்கிறது. இன்னொன்று என்னென்னா, இது நெருப்பு, இது காற்று. அப்போ ரெண்டு சேரும்போது என்ன ஆகும்? காற்று வந்து அதிகமாகிடுச்சு என்ன ஆகும்? நெருப்பு வந்து பயங்கரமாக எரியும். பயங்கரமாக எரியும் போது எல்லாத்தையுமே ஈர்க்க ஆரம்பிச்சிடும். அப்படியே பக்கத்தில் இருக்கலாம் பரவி காற்றை குடிசை பிடிச்சிச்சுன்னா காற்று அடிச்சுன்னா அது பக்கத்தில் குடிசைலாம் தீ பிடிச்சி அப்படியே போகும். அப்படியே ஃபுல்லாக தனக்குள்ளாக்கி எல்லாம் நெருப்பாக மாறிடும். அந்த மாதிரி மாற்றக்கூடிய ஈர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளக்கூடியது தான் இந்த சீவாங்கிறது. இதுவும் ஆன்மீகத்தை கூட்டிகிட்டு போகும். அதே நேரத்தில் வந்து நம்ம குடும்ப வாழ்க்கையில் வாழும்போது பல விதத்தில் உபயோகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்த முத்திரையில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.